Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் பன்னெண்டாவது பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். யூனிட்டில் நம்மளுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து நம்ம என்னென்ன டாபிக் வந்து கவர் ஆகுதோ அந்த டாபிக் கவர் ஆகிற லெசன்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாவது லெசனு. இது பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் ஆறாவது பாடமாக குடிமியலில் இருக்குது. தலைப்பு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. ஸோ அதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம வீக் வைஸாக நம்ம பிரித்து அதுக்குரிய போர்ஷன்ஸ் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி தான் நம்ம டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ டைம் டேபிள் தான் வந்து மெயின். டைம் டேபிள் படி தான் வந்து படிக்க போகிறீங்க, ரிவிஷன் பண்ண போகிறீங்க, டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஸோ எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டைம் டேபிள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாம் வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள், அறுபத்தி ஒம்பது நாள், எழுபது நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ணி ரிவிஷன்ஸ் கொடுத்து அதுக்கான டெஸ்ட் வைக்கிற மாதிரி தான் நம்ம ஷெடியூல் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ எல்லாமே நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. அமைதியை விரும்பும் நாடு எது? ஆன்சர் இந்தியா. அமைதியை விரும்பும் நாடு வந்து இந்தியா. ஒவ்வொரு நாட்டின் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அதனுடைய டேஸ் மிகவும் அவசியமானதாகும். ஆன்சர் தேசிய பாதுகாப்பு. ஒவ்வொரு நாட்டினுடைய அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாகவும் அவசியமானதாகவும் அமைவது வந்து தேசிய பாதுகாப்பு. நாட்டின் தலைவராகவும் நமது பாதுகாப்பு அமைப்பில் மிக உயர்ந்த பதவி நிலையையும் வகிப்பவர் வந்து இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி வந்து குடியரசுத் தலைவர். இந்திய ஆயுத படைகளினுடைய தலைமை தளபதியாக செயல்படுபவர் வந்து குடியரசுத் தலைவர். இந்திய ஆயுத படைகள் எதன் கீழ் செயல்படுகின்றன? ஆன்சர் பாதுகாப்பு அமைச்சகம். இந்திய ஆயுத படையானது எதனை வந்து உள்ளடக்கியது அப்படின்னா இராணுவ படை, கடற்படை, விமானப்படை மற்றும் கடலோர காவல் படை ஆகியவற்றினுடைய முதன்மையான படையாக விளங்குவது தான் வந்து ஆயுதப்படை. துணை இராணுவ படைகள் என்பது அசாம் ரைஃபிள் சிறப்பு எல்லைப்புற படை. மத்திய ஆயுத காவல் படை எதுனா பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், ஐடிபிபி, சிஐஎஸ்எஃப் மற்றும் எஸ்எஸ்பி. இது எல்லாமே மத்திய ஆயுத காவல்படை. மத்திய ஆயுத காவல்படை எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்றன? ஆன்சர் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படுது. எந்த படைப்பிரிவுகள் தங்களுக்குள் ஒதுக்கப்பட்ட பணிக்கு ஏற்றவாறு இராணுவ மற்றும் காவல்துறையுடன் இணைந்து பணியாற்றுகின்றன? ஆன்சர் சிஏ சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப் படை வீரர்கள். நில அடிப்படையிலான படைப்பிரிவு வந்து இராணுவ படை. இந்திய இராணுவ படை ஜெனரல் என்றழைக்கப்படும் எத்தனை நட்சத்திர அந்தஸ்து கொண்ட தளபதியால் வந்து நடத்தப்படுகிறது? ஆன்சர் நான்கு. உலக அளவில் மிக பெரிய தன்னார்வ படைப்பிரிவு வந்து இராணுவ படை. இந்திய இராணுவம் எந்த அமைப்பு முறையை வந்து கொண்டது? ஆன்சர் ரெஜிமெண்ட் அமைப்பு முறையை கொண்டது. இந்திய இராணுவம் செயல்பாட்டு ரீதியாகவும் புவியியல் அடிப்படையிலும் எத்தனை பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏழு. இந்திய ஆயுதப்படைகள் கௌரவிப்பதற்காக தேசிய போர் நினைவு சின்னம் எங்கு வந்து கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் புதுடெல்லியில் உள்ள இந்திய கேட் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. கடற்படையின் முதன்மை நோக்கம் நாட்டினுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பதாகும். நாட்டின் பிற ஆயுத படைகளுடன் இணைந்து இந்திய நிலப்பகுதி மக்கள் கடல்சார் நலன்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் அல்லது ஆக்கிரமிப்புகளை தடுக்க அல்லது தோற்கடிக்கும் பணியில் ஈடுபடும் படைப்பிரிவு எது? ஆன்சர் கப்பற்படை. கப்பற்படை அட்மிரல் என்றழைக்கப்படும் எத்தனை நட்சத்திர அந்தஸ்து கொண்ட கடற்படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது? ஆன்சர் நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட. கடற்படை எத்தனை பிரிவுகளை உடையது? ஆன்சர் மூன்று. இந்திய ஆயுத படைகளின் வான்வெளி படை என்பது எது? ஆன்சர் இந்திய விமானப்படை. இந்திய விமானப்படை ஏர் சீப் மார்ஷல் என்று அழைக்கப்படும் எத்தனை நட்சத்திர அந்தஸ்து கொண்ட விமான தளபதியால் வந்து வழிநடத்தப்படுகிறது? ஆன்சர் நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட. இந்திய விமானப்படை எத்தனை படை பிரிவுகளை கொண்டுள்ளது? ஆன்சர் ஏழு. ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி யார்? Answer field marshal. இந்திய இராணுவத்தின் உயர்ந்த பதவி ஃபீல்டு மார்ஷல். இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார்? ஆன்சர் சாம் மானக்சா. இந்தியாவின் இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் யார்? Answer K M Cariappa. இந்திய விமானப்படையில் ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி யார்? ஆன்சர் அர்ஜுன் சிங். இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவு எந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது, அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவு எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல. ரெஜிமெண்ட் தமிழகத்தின் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் உதக மண்டலத்தில் உள்ள வெல்லிங்டன் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்தியா சீனா இடையே எப்போது போர் வந்து நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்திய இராணுவத்தின் அவசர ஆணையத்திற்கான அதிகாரிகளுக்கு பயிற்சியளிக்க எந்த இடத்தில் அதிகாரிகள் பயிற்சி பள்ளிகள் நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் பூனா மற்றும் சென்னையில்.
அதிகாரிகள் பயிற்சி பள்ளியானது அதிகாரி பயிற்சி அகாடமி என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஜனவரி ஒன்று. இந்திய பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கடலோர காவல்படை சட்டத்தின்படி இந்தியாவின் சுதந்திர ஆயுத படையாக இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இந்திய கடலோர காவல்படை எவற்றின் கீழ் செயல்படுகிறது? ஆன்சர் பாதுகாப்பு அமைச்சகம். இந்திய கடலோர காவல்படையானது பின்வரும் எந்த துறையுடன் ஒத்துழைத்து செயல்படுகிறது? ஆன்சர் கடற்படை, மீன் வளத்துறை, சுங்கத்துறை, மத்திய மாநில காவல்படை. ஸ்ரீ விஜயத்துக்கு எதிரான கடல் கடந்து படையெடுப்பு இந்திய வரலாற்றில் சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறது. யார் வந்து நடத்துனாங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். தற்போது கெடா என்றழைக்கப்படும் கடாரம் பகுதியை வென்றவர் முதலாம் ராஜேந்திரன். உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்கவும் கடலோர பகுதியை பாதுகாக்கவும் இராணுவத்திற்கு உதவுவதற்கு பயன்படுத்தப்படும் படைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் துணை இராணுவ படை. துணை இராணுவ படைகள் கீழ்காணும் எந்த பகுதிகளை பாதுகாக்கும் பணியை செய்கிறது? ஆன்சர் ரயில் நிலையங்கள், எண்ணெய் வயல்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களை பாதுகாக்கும் பணியை செய்கிறது. இயற்கை மற்றும் மனித பேரழிவுகளிலிருந்து மக்களை மீட்கும் பணியில் ஈடுபடும் படைகள் துணை இராணுவ படை. அசாம் ரைபிள்ஸ் அசாம் பகுதியில் பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. அசாம் ரைபிள்ஸ் கச்சார் லெவி எனப்பட்ட படையாகும். கச்சார் லெவி என்பதன் பொருள் இராணுவ பயிற்சி பெற்ற மக்கள் குழு. தற்போது அசாம் ரைபிள்ஸில் எத்தனை படைப்பிரிவுகள் உள்ளன? ஆன்சர் நாற்பத்தாறு. அசாம் ரைபிள்ஸ் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? ஆன்சர் உள்துறை அமைச்சகம். டாஸ் என்பது ஒரு துறை இராணுவ சிறப்பு படையாகும். ஆன்சர் சிறப்பு எல்லைப்புற படை. சிறப்பு எல்லைப்புற படை எவ்வாறு உருவாக்கப்பட்ட எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். புலனாய்வு பணியகத்தின் மேற்பார்வையில் இருந்த படைப்பிரிவு சிறப்பு எல்லைப்புற படைப்பிரிவு. இந்தியாவின் புலனாய்வு அமைப்பான ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவின் கீழ் செயல்பட்டு வரும் படைப்பிரிவு சிறப்பு எல்லைப்புற படை. துணை இராணுவ படையில் ஐந்து படைப்பிரிவுகள் மத்திய ஆயுத காவல் படையாக மறுவரையறை செய்யப்பட்ட ஆண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அரசியலமைப்பின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டை காப்பதற்காகவும் சமூக நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் சட்டம் ஒழுங்கு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பினை திறம்பட மற்றும் திறமையாக பராமரிப்பதற்கும் இந்திய அரசாங்கத்திற்கு உதவுவது வந்து மத்திய ரிசர்வ் காவல்படை. இராணுவ படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முத்தரப்பு சேவை அமைப்பு வந்து தேசிய மாணவர் படை. தேசிய மாணவர் படை என்பது ஒரு தன்னார்வ அமைப்பாகும். மத்திய ரிசர்வ் காவல் படையின் ஒரு சிறப்பு பிரிவு விரைவு அதிரடி படை.
எல்லையை பாதுகாக்கும் ஒரு காவல் படை வந்து இந்தோ திபெத்திய எல்லை காவலாகும். அதிக உயரமான பகுதிகளில் செயல்படுவதில் சிறப்பு வாய்ந்த காவல் படை வந்து இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை. இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை இந்திய சீன எல்லை பகுதிகளில் எது முதல் எதுவரை எல்லைப்பகுதிகளை காக்கும் பணிகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை. இந்தியாவில் எல்லை காவல் படை என்று அழைக்கப்படும் காவல் படை வந்து எல்லை பாதுகாப்பு படை. எல்லை பகுதியை காப்பது மற்றும் நாடு கடந்த குற்றங்களை தடுப்பது ஆகிய பணிகளை செய்யும் படைப்பிரிவு எல்லை பாதுகாப்பு படை. மத்திய தொழிலக பாதுகாப்பு படை இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது மார்ச் பத்து. முக்கிய அரசாங்க சட்டங்களை பாதுகாப்பது, டெல்லி மெட்ரோ பாதுகாப்பு மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு ஆகியன முக்கிய பணிகளை செய்யும் பாதுகாப்பு படை வந்து மத்திய தொழிலக பாதுகாப்பு படை. இராணுவ தினம் ஜனவரி பதினஞ்சு, கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி ஒன்று, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம் மார்ச் பத்து, விரைவு அதிரடி படை தினம் அக்டோபர் ஏழு, விமானப்படை தினம் அக்டோபர் எட்டு, கடற்படை தினம் டிசம்பர் நாலு, ஆயுதப்படை கொடி தினம் டிசம்பர் ஏழு. இந்தியா நேபாளம் மற்றும் இந்தியா பூடான் எல்லை பகுதிகளை பாதுகாக்கும் எல்லை ஆயுத படைகள் வந்து சிறப்பு சேவை பணியகம். இந்திய ஊர்காவல் படை ஒரு தன்னார்வ படையாகும். இந்திய காவல்துறைக்கு துணையாக பணியாற்றுவது ஊர்காவல் படை. சமுதாயத்தின் பல்வேறு பிரிவுகளான தொழில்சார் வல்லுநர்கள், கல்லூரி மாணவர்கள், விவசாய மற்றும் தொழில்துறை பணியாளர்கள் ஆகியோர்களில் இருந்து எந்த படைக்கு ஆட்கள் வந்து நியமிக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் ஊர்காவல் படை. ஊர்காவல் படையில் சேர தகுதியுடையவர்கள் பதினெட்டிலிருந்து ஐம்பது வயது நிரம்பியவர்கள். ஊர்காவல் படையில் சேரும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள். இறையாண்மை கொண்ட ஒரு நாடு உலகின் மற்ற நாடுகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்ளும் என்பதை வரையறுக்கும் அரசியல் இலக்குகள் எதனுடைய தொகுப்பாகும்? ஆன்சர் வெளியுறவு கொள்கை. நாட்டு மக்களின் நலன்களையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க முயல்வது வெளியுறவு கொள்கை. இந்திய இந்தியாவின் வெளியுறவு கொள்கையானது எதனுடைய பாது பாதிப்புகளின் பின்னணியில் இருந்து உருவானது? ஆன்சர் காலனியத்துவ பாதிப்புகளின் பின்னணியிலிருந்து உருவானது. இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக சிறந்தவர் இருந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. நேரு உலக அமைதிக்கு ஆதரவாக இருந்தால் தனது கொள்கை திட்டமிடலில் எவற்றிற்கு மிக முக்கிய இடத்தை வழங்கினார்? ஆன்சர் உலக அமைதி.
பஞ்சசீலம் என்று அழைக்கப்பட்ட அமைதிக்கான ஐந்து கொள்கைகளை அறிவித்தவர் ஜவஹர்லால் நேரு. நேரு அறிவித்த அந்த பஞ்சசீல கொள்கை ஐந்து கொள்கை என்னென்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் பரஸ்பரம் மதித்தல், பரஸ்பர ஆக்கிரமிப்பின்மை, பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களை தலையிடாதிருத்தல், பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல், அமைதியாக இணைந்திருத்தல். அணி சேராமை என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வி கே கிருஷ்ணமேனனால். இந்திய வெளியுறவு கொள்கையின் மிக முக்கிய அம்சமாக விளங்குகிறது எது? ஆன்சர் அணி சேராமை. அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு, யூகோஸ்லேவியாவின் டிட்டோ, எகிப்தின் நாசர், இந்தோனேஷியாவின் சுகர்னோ மற்றும் கானாவின் குவாமே நிக்ரூமா. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின் தலைவராக செயல்பட்டவர் நெல்சன் மண்டேலா. எப்போதும் சர்வதேச மற்றும் பிராந்திய நாடுகளுடன் ஒத்துழைப்பை கொண்டுள்ள நாடு இந்தியா. இந்தியாவும் அதன் அண்டை நாடுகளும் வடமேற்கில் பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாளம், பூடான், கிழக்கில் வங்காளதேசம், தூர கிழக்கில் மியான்மர், தென்கிழக்கில் இலங்கை, தென்மேற்கில் மாலத்தீவு. அண்டை நாடுகளுக்கான முன்னுரிமை கொள்கை என்பது எந்த நாட்டினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய ஒரு பகுதியாகும்? ஆன்சர் இந்தியா வெளியுறவு கொள்கையினுடைய ஒரு பகுதி. இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக அமைந்துள்ள நாடு மியான்மர். சார்க் அமைப்பில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? ஆன்சர் எட்டு. அந்த எட்டு நாடுகள் என்னென்னா இந்தியா, வங்காளதேசம், பாகிஸ்தான், நேபாளம், பூடான், இலங்கை, மாலத்தீவு மற்றும் ஆப்கானிஸ்தான். வங்காளதேசம், சீனா, இந்தியா, மியான்மர் பொருளாதார போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் தொலைத்தொடர்பு ஆகியவற்றில் எல்லை கடந்து ஒரு செழிப்பான பொருளாதார மண்டலத்தை உருவாக்க உதவும் கூட்டமைப்பு பிசிஐஎம். வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார கூட்டுறவிற்கான முயற்சி பிம்ஸ்டெக் கூட்டுப்பயிற்சி. தொழில்நுட்ப அடிப்படையில் பொருளாதார ஒத்துழைப்பு, பன்னாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு நேரடி முதலீடு ஆகியவற்றை வலுப்படுத்துவதும் மேம்படுத்துவதும் முக்கிய நோக்கமாக கொண்ட கூட்டமைப்பு பிம்ஸ்டெக். வங்காளதேசம், இந்தியா, மியான்மர், இலங்கை, தாய்லாந்து, பூடான் மற்றும் நேபாளம் எதனுடைய உறுப்பு நாடுகளாகும்? ஆன்சர் பிம்ஸ்டெக். இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் வெளியுறவு கொள்கை, ஸோ அந்த பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம Top seven Tamil channel அகாடமியில் பார்த்தீங்கன்னா நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக. பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க பார்த்து செக் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டைம் டேபிள் படி தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ டைம் டேபிள் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.